வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நேற்று ஈவினிங் எடுத்த வீடியோ தான். சரி, சாயந்தரம் அப்படியே டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு உட்காந்துருந்தோம். சரி என்ன பண்ணுறது அப்படின்னு ரொம்ப போர் அடிச்சது, வெளியில் போகாமல் ரொம்ப நாளாச்சு வெளியில் போய், சரி போகலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது தான் சரி ஒரு சூப்பர் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சரி போனோம். போயிட்டு சும்மா வேணுன்றதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்ட் சேல்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பாப்பா சாக்லேட் வாங்கிட்டு இருந்தா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குட்டி சோஃபா உட்காந்துருக்கா பார்த்தீங்கன்னா, அது ஃபோட்டோ எடுத்தேன். அது வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அழுதுகிட்டு உட்காந்துருந்தா. அப்புறம் அவளை சமாதானப்படுத்தி சரி வந்து திருப்பி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு அப்படியே தூக்கி வச்சுட்டு கடையை வந்து அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். கிறிஸ்மஸ் அப்படிங்கிறதுனால நிறைய அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ, சாண்டா அது மாதிரி நிறைய அந்த பொம்மையெல்லாம் வச்சு கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் திங்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அது ஃப்ரண்ட்லேயே இருக்குது பாருங்களேன், பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. குடில் ஒன்று சின்னதாக ரெடி பண்ணி நிறைய பெல்ஸு, அந்த கிறிஸ்மஸ்க்கு தேவையானதெல்லாம், இந்த ஸ்டார்ஸு அந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. முன்னாடி டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க, பார்க்கவே அழகாக இருந்தது. அங்கே நின்று நாங்கள்லாம் பார்த்துட்டு அப்புறம் பாப்பா தம்பியெல்லாம் நிற்க வச்சு அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் வேணுன்றதெல்லாம் வாங்கி முடிச்சிட்டோம். வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் கடைசியாக இங்கே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் அப்படியே எல்லாம் முடிச்சுட்டு நேராக அப்படியே ஹோட்டலுக்கு வந்தாச்சு. அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். சரி டைம் ஆச்சு, சரி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. வந்து அங்கே அப்படியே சாப்பிட்டு பையன் வந்து பார்த்திங்கன்னா சில்லி பரோட்டா வாங்கினான், நான் சப்பாத்தி வாங்கினேன். பாப்பா வந்து நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு அவள் வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாப்பிடவே இல்லை, கொஞ்சம் மட்டும் தான் சாப்பிட்டா. அதோட அப்புறம் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு அங்கே வாங்கின பொம்மை எல்லாத்தையும் எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தா. இந்த மங்கி பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பாப்பா வாங்கியிருந்தா. அதை வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தினோம்னா அந்த மங்கி கத்துற மாதிரி சவுண்டு வரும். நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2-3 கலர் இருந்தது. அவள் இந்த கலர் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தா. அப்புறம் அதெல்லாம் வந்தது வீட்டுக்கு வந்து காமிச்சு சும்மா அப்படி வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துருந்தேன், என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா பூஸ்ட்டு, இது வந்து என் பையனுக்காக அவன் வாங்கினான் வேணும்னு சொல்லிட்டு. இது வந்து விம்மில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் கிளீனர், இது நல்லா இருந்துச்சு. இதுலேயே 2 ஃப்ளேவர் இருந்துச்சு நான் வாங்கும்போது. அதில் வந்து க்ரீன் ஒன்று, இந்த எல்லோ மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஏற்கனவே க்ரீன் யூஸ் பண்ணியிருக்கேன், சரி எல்லோ வாங்கலான்னு வாங்கினேன். அப்புறம் இந்த கீலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய இது ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அது அப்புறம் எண்ணெய் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் பாப்பா வந்து அதுக்குள்ளே சைக்கிள் வாங்கினதை காமிச்சு இதை காமிமான்னு சொல்லிட்டு இருந்தா. உள்ள சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக மிட்டாய் வச்சு 2 வீல்லையும் இருக்கும். நல்லா இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அதை வச்சு ஓட்டி பார்த்துட்டு இருந்தா. சரின்ட்டு அப்புறம் பாப்பாவுக்காக அது ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் மற்றதெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் தாங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் நான் சின்னதாக ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்தேன், அழகாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா எண்ணெயும் வந்து சன்லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, சன்லேண்ட் தானே, ஆமாம், இதுவும் வந்து ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஒரு பேக்கெட் மேகி, அப்புறம் தேவையானதெல்லாம் கொஞ்சம் பொட்டுக்கடலை இதெல்லாம் கொஞ்சம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ப்ரெஷ்ஷு பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷு, இந்த ப்ரெஷ்ஷு அழகாக இருந்துச்சு, அதனால் அது ஒன்று பாப்பாவுக்கு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அப்படியே முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. சும்மா போகணுன்ட்டு போனது தான், ரொம்ப போர் அடிக்குது, அப்படியே வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். போனதுக்கு அப்படியே இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பாத்திரம் ஒன்று வாங்கியிருந்தா நல்லா இருந்துச்சு. மூடி பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. பாத்திரம் வந்து கீழே, அதாவது அந்த பவுல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து 80 ரூபா, அந்த மூடி வந்து 60 ரூபா. நல்லா இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு. சரி பார்க்கறதுக்கு அழகாக சின்னதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக தான் இருந்தது. நான் மூடி வந்து அதோடக்கு செட் ஆகிற மாதிரி பார்த்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இது பாப்பாவுக்கு வாங்கின புது ப்ரஷ்ஷு, அதையும் காமிக்க சொல்லிக்கிட்டு இருந்தா. நல்லா இருந்துச்சு இந்த ப்ரஷ்ஷும். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு பர்ச்சேஸ் முடிச்சுட்டு நேற்று நைட்டு அப்படியே வந்தாச்சு. ரொம்ப போர் அடிச்சதுன்னா அப்படியே கிளம்பிட வேண்டியது. பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட் எங்கேயாவது போயிட்டு வரலாம். பார்க்கும் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது. சரி அங்கே போகலான்னு பார்த்தா பனி அதிகமாக இருக்குன்றதுனால நாங்கள் அங்கே போகல. சரி சூப்பர் மார்க்கெட் போகலான்னு கொஞ்சம் தூரத்தில், வீட்டிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற சூப்பர் மார்க்கெட் பக்கத்துலேயும் நிறைய இருக்குது. சரி கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிட்டு போகிறதா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாம் வண்டியில் போயிட்டு பார்த்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ குட்டி குட்டியாக அழகாக வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு 2 கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்கினேன். அது பாப்பா அவளுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னால் அதனால் அவளுக்கு ஒன்று, தம்பி ஒன்று கேட்டான், அதனால் 2 பேருக்கும் ஆளுக்கு ஒன்று. குட்டி குட்டியாக பார்க்க அழகாக இருந்துச்சு. அது அந்த ஸ்னோலாம் பட்டு சூப்பராக இருக்க மாதிரி இருந்துச்சு. அவ்வளோதாங்க அந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.